அதிமுக தொண்டர்கள் தொட்டார்கள், கெட்டார்கள். எங்கள் எடப்பாடி அண்ணன் வந்தால் எல்லாருமே முதலமைச்சர். நாங்கள் மட்டும் இல்லை, அண்ணன் முதலமைச்சராக இருந்தால் நாங்களும் முதலமைச்சர். ஜாக்கிரதையாக இருங்கள். அம்மா ஆட்சி இருக்க வரை மகளிர் அணி அனைத்து பேரும் எங்களுக்கு ஊக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். அம்மா
புரட்சி தமிழர் கண்டன உரையாற்றுவார். போங்க, போங்க, போங்க.
சட்டம் என்ற பெயரிலே சட்டம் தீட்டி, ஆட்சி என்ற பெயரிலே அதிகார திமிராடி, மந்திரிகளாக இருக்க வேண்டியவர்களெல்லாம் கொள்ளைகளாக மாறி ரோம் நகரம் எரிகிற போது நீரோ மன்னன் பிடில் வார்த்ததைப் போல இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கட்ட கேடுகட்ட ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பொம்மை விடியா முதலமைச்சர்
வரி, தொழில் வரி உயர்வு இதெல்லாம் கண்டித்து தான் உண்ணாவிரத போராட்டம் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்துருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், நாங்களாம் வாடகை வீட்டில் இருக்கிறோமுங்க. வாடகை வீட்டில் சொத்து வரி உயர்வுனால, வீட்டு வரி உயர்வுனால வீட்டு வாடகையில எச்சு பண்ணிட்டாங்க.
திருப்பூர் மக்களில் மீண்டும் இந்த திருப்பூர் எழுச்சியாக வளர்ச்சி பெற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் பாடுபடும் என்று சொல்லி நன்றி நன்றி.
ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு
லோக்கல்ல பார்த்தீங்கன்னா திருப்பூர் தொழில்துறையில ரொம்ப நலிவடைஞ்சிருக்கிற இந்த சூழ்நிலையில இப்பேற்பட்ட வரி உயர்வை கண்டிச்சு இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட வீதியில இறங்கி போராடிட்டு இருக்குது.
மக்கள் வந்து இங்கே திருப்பூரில் முதலே வந்து இந்திக்காரங்க வந்து பூராமே வேலை இல்லாமல் மக்கள் பூரா தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தவிக்கிற நிலமையில ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு வரி ஏறி போனால் மக்கள் வரி கட்டுவாங்களா, சாப்பிடுவாங்களா? இவங்க பஸ்ஸு வந்து ஃப்ரீயாக விட்டுருக்கேன், ஃப்ரீயாக விட்டுருக்குங்கிற இந்த ஃப்ரீயாக ரெண்டு ரூபாய்க்கு விட்டதுனால எங்ககிட்ட பத்தாயிரரூவா ஒரு நாளைக்கு பத்தாயிரரூவா வரி பணம் கட்டுறது மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா பஸ்ஸு காசை கட்டுறதுக்கு பதிலாக நாங்கள் பத்து ரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பஸ்ஸு நாங்கள் ஃப்ரீயாகவே கேட்கலையே. மகளிர்னு யாராச்சும் நாங்கள் கேட்டோமா? கேட்க கிடையாது.
விலைவாசியை குறைக்கணும், பஸ்ஸு ஃப்ரீயாக விடுறேன்னு மக்களை வந்து பெண்கள் எல்லாம் வன்முறை இது பண்ணுறாங்க. ஃப்ரீ பஸ் விட்றேன், ஃப்ரீ பஸ் விட்றேன்னு பத்து ரூபா கொடுத்து நாங்கள் போக மாட்டோமா? எனக்கெல்லாம் வாரம் ஆயிரம் ரூபா வரவே இல்லை. குறை எல்லாம்
வணக்கங்க. நான் காவிப்பாளையம் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம். அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம். அப்பார்ட்மெண்ட் எது கட்டினாங்கன்னே எங்களுக்கு புரியல. அப்பார்ட்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பஸ் வசதி, ஒரு குடிநீர் வசதி எதுவுமே கிடையாது எங்களுக்கு. குடிநீர்னா வீடு வீட்டுக்கு நாங்கள் ஆரோ போட்டு தான் குடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை பயங்கரமான பிரச்சனை. நல்ல தண்ணினா நாங்கள் கீழே வந்து தான் எடுத்துட்டு போகணும். வீடு மட்டும் கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான தண்ணி வசதி எங்களுக்கு எதுவுமே பண்ணி தரலங்க. கீழே வந்து நாலு மாடி தண்ணி எங்களால் தூக்க முடியல. பிள்ளைய கரெக்ட் டயத்துக்கு ஸ்கூலுக்கு போக முடியலங்க. பஸ் வரவே மாட்டேங்குது. பஸ்ஸுன்றது எந்த ஒரு டயத்துக்குமே வர மாட்டேங்குது. பிள்ளைய ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்கலாம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க எங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருந்து. பஸ்ஸு ஃப்ரீ பஸ் எதுக்கு விட்டாங்க? மகளிருக்கு ஃப்ரீ பஸ் விட்றோம்னு சொல்கிறாங்க. ஆனால் மகளிரை பார்த்தா பஸ் நிற்கிறதே கிடையாது. பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்கணும்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் பஸ் நிப்பாட்டுறாங்க. அதுக்கு எதுக்கு மகளிருக்கு ஃப்ரீன்னு சொல்லி பஸ் விடணும்?
பேரு தான் மகளிருக்கு ஃப்ரீ பஸ்ஸுங்க, ஆனால் மகளிருக்கு மதிப்பே கிடையாது. பஸ்ஸில் ஓட கீழே நாங்கள் ஓடி வரதை பார்த்துட்டு பஸ்ஸுக்காரங்க சிரிச்சுட்டே போய் தள்ளி போய் நிப்பாட்டுறாங்க.
அதே போன்று இன்னைக்கு சொத்து வரி உயர்வை பார்த்தோன்னு சொன்னால் எந்த ஒரு இடமுமே இங்கே வாங்க முடியறதில்ல. அதாவது எப்படின்னு கேட்டால் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூறுரூவா இருந்த வரி வரி இன்னைக்கு பார்த்தோன்னு சொன்னால் நூறு மடங்கு ஜாஸ்தியாக இன்னைக்கு எழுநூறுவா எட்நூறுரூவா போன்று ஒரு சாதாரண காலி இடம் கூடி வாங்க முடியாத நிலை தான் இன்னைக்கு இந்த தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது. அதே போன்று பொருளாதாரமும் ரொம்ப சரிஞ்சு போயிருக்கிற நிலையைத்தான் நம்ம பார்க்குறோம்.